சிவம் பாக்குறதுக்கு சாந்தமான கடவுளா தான் தெரியும்.
ம் ம் ம்
ஆனா எல்லாத்தையும் அழிச்சிருச்சு உள்ள வச்சுக்கும். எந்த பொருள் வந்து உள்ள எல்லாத்தையும் இழுத்து வைக்கும்னா,
ம்
பிரபஞ்சம் வந்து ஒரு கோளோ, பிரபஞ்சமும் ஒரு யூனிவர்ஸோ, ஒரு கேலக்சின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு கேலக்சி டெஸ்ட்ராய் ஆகுது அப்படின்னா Vacuum தான் எல்லாத்தையும் உள்ள செட் பண்ணி தனக்குள்ள வச்சுக்கும், வேற எதுவும் வச்சுக்காது.
ம் ம் ஓகே. ம் ம்
Vacuum ஒண்ணு கிரியேட் ஆகும்.
ம்
கிரியேட் ஆகிற Vacuum எல்லாத்தையும் உள்ள இழுத்து போட்டுரும். அந்த நவகிரகங்களா இருந்தாலும் சரி, இன்னும் பத்து கிரகங்களா இருந்தாலும் சரி, அத்தையும் உள்ள இழுத்து போட்டு ஸ்டார்கள் முதற்கொண்டு சின்ன சின்ன கற்கள் தூசு முதற்கொண்டு எல்லாத்தையும் உள்ள இழுத்து போட்டுரும். அது எங்க போகுதுன்னு தெரியாது.
ம்
இந்த வேக்குவத்துக்கு தான் அத்தனை இழுக்கக்கூடிய சக்தி இருக்கு.
ம்
இந்த வேக்குவத்தை கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண உடம்புலயே ஜாஸ்தியாகும். நம்ம கிட்டே Vacuum நிறைய ஜாஸ்தி ஆச்சுன்னா இருக்கிற எல்லாத்தையும் தன்னை நோக்கி இழுக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு பேர் வசித்துவம் பேரு.
ம் ஓகே ஓகே.
வசியம். அஷ்டசித்துல வருது இல்ல வசியம், அந்த வசித்துவம் அஷ்டசித்து வரிசையா வரும்னா இல்ல.
ம் ஓகே சார், ஓகே. ம் ம்
யோகத்துல போறவங்களுக்கு, கர்ப்பம் சாப்பிட்டு யோகத்துல போறவங்களுக்கு இந்த வசி வசியம் வந்துரும்.
ம்
வசியம்னா ஏதோ ஒரு ஆண் பெண்ணை வசியம் பண்ணிக்கிறது, அது மாதிரி எல்லாத்தையும் தன்பால் இழுத்துக்கும் இந்த Vacuum.
ம் ம்
இழுத்து தான் வேறு அந்த பொருள் வேறு இல்ல அப்படின்னு இரண்டரை கலந்து தனக்குள்ளே வச்சுக்கும், வெளியே விடாது.
ம்
ரசம் தங்கத்தை உறிஞ்சதுக்கு அப்புறம் பிரிக்க முடியாது,
பிரிக்க முடியல சாமி. ஆ ஆ ஓகே.
தனக்குள்ள வச்சுக்குது இல்ல.
ம் ம்
இதுவே Vacuum என்ன பண்ணும், அதே மாதிரி தனக்குள்ள உள்ள வச்சுக்கும். இப்படி Vacuum சாதனை ஜாஸ்தியாகி ஜாஸ்தியாகி கற்பம் பிராக்டிஸ் காசு எல்லாம் ஜாஸ்தியாக Vacuum நமக்குள்ள ஜாஸ்தி கிரியேட் ஆகும்.
ம் ம் ம்.
தன்னை நோக்கி எல்லா பொருளும் இழுக்கும்.
ம்
எல்லா ஞான பொருளும் தன்னை நோக்கி இழுக்கும். மனுஷங்க உட்பட எல்லா ஜீவராசிகளும் வந்து சேரும்.
ம் இ- இ- ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
வந்த
ம்
வந்து அதுக்குள்ளே ஐக்கியமாயிடும்.
ம்
ஏன்னா இது முக்கியம் போது அது முக்கியம்.
ம் ஓகே ஓகே. நம்ம பிளாக் ஹோல்ன்றாங்க அந்த யூனிவர்ஸ்ல Example.
Black hole, black hole.
ம் அது உள்ள என்ன எவ்வளவு போட்டாலும் உள்ள போயிடுது, இழுத்துக்குது.
காணாம போயிடும்.
ம்
அந்த மாதிரி ஒரு பிளாக் ஹோல் தான் உடம்புக்குள்ள கிரியேட் ஆகும்.
கிரியேட் ஆகும்.
அது சிவம்.
சரி.
சிவம் கூட இல்ல, சிவத்தினுடைய ஒரு பரிணாமம், அவ்வளவுதான்.
ம்
சிவத்தை விளக்க முடியாது, அதனுடைய ஒரு சின்ன பாகம், செயல்பாட்டுக்கு வரக்கூடிய ஒரு சின்ன பாகம் அது.
ம்
சிவம் அதை விட பெருசு. இந்த வேக்குவமே இவ்வளவு பெருசுன்னா அந்த வேக்குவத்தெல்லாம் ஆட்டி படைக்கக்கூடிய இறைவன் பரம்பொருள் எவ்வளவு பெருசா இருக்கும்.
ம் ம்
இப்ப அண்டத்து உள்ளது பிண்டத்து உள்ளது மாதிரியே
ரெண்டு இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்கு.
அங்க Vacuum என்ன பண்ணுமோ அதே தான் நம்ம உடம்புலயும் பண்ணும்.
ம்
ஒரு இடத்துல காணாம போயிடும். இப்படிதான் இறைவன் வந்து அடியார்களை வந்து அங்கங்க Vacuum கிரியேட் பண்ணி தனக்குள்ள இழுத்துக்குவான்.
ம்
ஐக்கியமாயிடுறாங்கல்ல.
ஆமா சாமி.
அவனால மட்டும்தான் முடியும் இந்த வேக்குவத்தை கிரியேட் பண்ண. மனுஷனாலே முடியும்னா, மனுஷனாலே Vacuum கிரியேட் பண்ண முடியும்னா இறைவனால
ம் ம் ம்.
வேக்குவத்தை கிரியேட் பண்ணி ஒவ்வொரு அடியர்களையும் உள்ள இழுத்துக்குவாரு.
சாமி, இப்ப அதிகமா அந்த சுண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஏத்தும் போது நீங்க சொன்ன அந்த இது மாதிரி உடல் உபாதைகள் வரும்போது ஆஹ் அதிகம் அதிகமாவே ஆஹ் அந்த இடத்த சரி பண்ணணும்.
வரும், கட்டாயம் வரும்.
அப்போ
பண்ண முடியாது, சரி பண்ண முடியாது, பண்ணவே முடியாது.
சாமி பண்ணலைன்னா முடியாது. ஆ
ஒரு தடவை Vacuum கிரியேட் பண்ணிட்டா அதை வந்து நீங்க சாப்பிட்டு அழிச்சிடலாம்.
ம் ஓகே.
ஏதாவது கபமான பொருட்களை சாப்பிட்டு அதை அழிச்சு ஒழிச்சிடலாம்.
ம் ம்
ஆனா வேக்குவத்தை கீப் வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது எல்லாத்தையும் தன்னை நோக்கி இழுக்கும்.
ம் ம்
எல்லாத்தையுமே எல்லா பூதத்தையும் இழுக்கும்.
ம்
தண்ணியை மட்டும் இல்லை, தண்ணி மட்டும் இழுத்தா ரொம்ப சௌகரியம் இல்லை நமக்கு, ஜிலு ஜிலுன்னு ஆயிடும்.
ம் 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 ம்
மண்ணை இழுக்கும், நெருப்பு, காத்து அத்தனையும் இழுக்கும். அது மொத்தத்துல இங்க இருக்கிற பஞ்ச பூதங்களே அதை சேர்த்து இழுக்கும்.
ம் எல்லாத்தையும் ஓகே. ஆ
நெருப்பு நம்ம கிட்ட வரும்.
ம்
சூரியன் போனா கர்ப்பம் சாப்பிட்டுட்டு வாசி பண்ணிட்டு சூரிய ஒளி போனா அப்படியே பல நூறு மடங்கு உள்ள இருக்கும். அதான் வேக்குவமாச்சே.
ம் ஓகே. ஓ
வாசி பண்ண உடனே வெயிலுக்கு போக கூடாது, போனா கப்புன்னு இழுத்துக்கும். இழுத்தா நல்லதுதான், நிறைய calcium உருவாகும், உடம்பு தாங்காது.
ம் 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 உடம்பு தாங்க. ம்
அதனால சில வேலைகளை செய், சில வேலை இல்லை, எந்த வேலையும் செய்ய முடியாது, சும்மாதான் இருக்க முடியும்.
ம் ம்
பழையபடிக்கு உட்கார்ந்து வைத்தியத்துல மருந்து அரைக்கிறேன், உட்கார்ந்து பேஷண்ட் பாக்குறேன்னா எல்லா உறுப்புகளும் வறண்டு போயிடும்.
அது கொஞ்சம் ம் எதையுமே ம்
மருந்து வச்சு அரைச்சோம்னா கை புண்ணா போயிடும்.
ம்
கல்வத்துல அரைச்சோம் அப்படின்னா சோல்டர் உங்களுக்கு புண்ணா போயிடும், எரியும்.
ம் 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 புரியுது சாமி. ம் அசைக்க இன்னும் உஷ்ணம் ஜாஸ்தி ஆயிடுது.
அசைக்க அசைக்க
ம் ம்
இன்னும் Vacuum கிரியேட் ஆகும், நீர் எவாபரேட் ஆகும்.
எவாப்ரேட். ஆ அந்த இடம் தான் சாமி. நீர் ஃபுல்லா போயிடுச்சுன்னா நம்ம உடலே.
வாசிலேயோ கர்ப்பத்திலேயோ வந்து
ஆ ம்
நீர் எவாபரேஷன் தான் ஆகும், ஸ்வெட்டிங் ஆகாது.
ஓகே சாமி.
ஸ்வெட்டிங் ஆகாது. அதனால அது சகிச்சு கொள்ளக்கூடிய நிலையில இருக்கும், எதுவுமே தெரியாது.
ம்
நமக்கு உடம்பு சூடா இருக்கிறதும் தெரியாது, குளிர்ச்சியா இருக்கிறதும் தெரியாது, கர்ப்பத்திலயும் வாசிலையும்.
ம் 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 ம்
ஆனா இதெல்லாம் பண்ணிட்டு போய் மருந்து அரைக்கிறேன்னு உட்கார்ந்தீங்கன்னா இது எக்ஸ்டர்னலான வேலை, இன்டர்னலான வேலை இல்லை. வாசியோ கர்ப்பமோ வயிற்றுக்குள்ள போய் மூலத்திலிருந்து சூட்டை கிளப்பி விடும்.
ம்
சூடுன்னா மூலத்திலிருந்து வேக்குவத்தை உருவாக்கும், உள்ளுக்குள்ளேயே நடப்பது.
ம் ம்
ஆனா எக்ஸசைஸ் என்ன பண்ணும், வெளியிலிருந்து உள்ள போகும்.
ம்.